அனைவரையும் நூல் காஞ்சி வழியாக சந்திப்பதிலே மீண்டும் ஒரு முறை சந்திக்கின்றேன் என்பது மிகவும் மகிழ்ச்சி இருக்கிறது. நூல் காஞ்சிக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இன்று குடியரசு தின விழா, அந்த குடியரசு தின விழாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நாம் விடுதலை பெற்றோம். நாம் தன்னிலை ஆட்சி, தன்னிறைவு, தன்னுடைய சட்டங்களால் தன்னுடைய ச சட்டத்தை உருவாக்கி நம்மை நாமே ஆண்டு கொள்வது என்பதற்காகத்தான் நமக்கு வந்தது குடியரசு. அந்த குடியரசு எழுபத்தி ஆறை கடந்து இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டிலே நாம் வாழ்கிறோம் என்பது ஒரு இந்தியனாக இருப்பதிலே நமக்கு பெருமை. அதோ அந்த பெருமையோடு உங்களையும் வாழ்த்துகின்றேன். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி பொங்கல் தின விழா கவிதை நூல் காஞ்சியிலே கொடுப்பதிலே நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். அந்த பொங்கல் தின விழா கவிதை கொஞ்சம் புதுமையாக படித்திருக்கின்றேன், உங்கள் பார்வைக்கு நான் வைக்கின்றேன், வாழ்த்துங்கள் என்று சொல்லி பொங்கல் தினவிழா கவிதை. உழைப்பவன் உழைப்பால் உலகம் உயர்ந்து நிற்கிறது, உழைப்பவன் உழைப்பால் உலகம் உயர்ந்து நிற்கிறது. கண்கள் சாட்சி, உழைப்பின் மாட்சி. உழைப்பவன் உயிரை காக்கும் உழவன் உழைப்பை பாராட்ட உலகுக்கு விதை போட்டவன் தமிழன். கரும்பு வைத்து பொங்கலிட்டோம், கரும்பு வைத்து பொங்கலிட்டோம், கரும்பாய் அவள் அருகில் இருந்தால், கண்களினால் காதல் சாறு பிழிந்தால் நான் தான் சக்கையாகி போனேன். பனை வெல்லம் சேர்த்துட்டால் இனி உன் வெல்லம் என் இதழ் என்றால், கண்களால் திராட்சையை வைத்துக் கொண்டு கைகளிலே அள்ளி போட்டாள். எனக்குள் இருக்கும் கதவை, எனக்குள் எனக்குள் இருக்கும் காதலை நான் சொல்லும் முன்னே தனக்குள் இருக்கும் காதலை அவள் முந்தி சொன்னவள் அவள்தானே. ஆம், அவள் கையில் உள்ள முந்திரியை போல. பானைக்குள் நீர் ஊற்றினாள், பானைக்குள் நீர் ஊற்றினாள், என் உள்ளத்திலே பால் வார்த்ததை போல். பச்சரிசி பல்லழகி பச்சரிசி களைந்து போட்டால் என் உள்ளம் களைந்தெடுத்து அவள் உள்ளத்திலே போட்டது போல், அவள் உள்ளத்தில் போட்டது போல். அவளும் நானும் அவளும் நானும் மார்கழி பனியில் நனைந்திட்டோம், அவளும் நானும் மார்கழி பனியில் நனைந்திட்டோம். தை மாத குளிர் எனக்கு தையலால் விலகி போனது. இளமை எனும் தோட்டத்தில் இளமை எனும் தோட்டத்தில் பூத்த காதல் எனும் மலர் த தையிலே அறுவடையாகும் திருமணம் எனும் பெயரில். ஆம், தை பிறந்தால் வழி பிறக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. பொங்கல் கவிதை சொல்லிட்டு குமரி குமரி முனையிலே உயர்ந்து நிற்கும் வள்ளுவனுக்கு வெள்ளி விழா கொண்டாடுகின்றார்கள். அந்த வெள்ளி விழாவின் பங்கேற்று ஒரு சிறப்பு கவிதையாக என்னுடைய கவிதை திருப்பூர் மாவட்ட மைய நூலகத்திலே அரங்கேறியது. அந்த கவிதையை நான் உங்கள் முன்னால் வாசிக்கின்றேன்.
தமிழால் வள்ளுவனுக்கு பெருமை, தமிழால் வள்ளுவனுக்கு பெருமை, வள்ளுவனால் வாழும் தமிழருக்கெல்லாம் பெருமை. இல்லை இல்லை, உலகில் வாழும் மனிதருக்கெல்லாம் பெருமை. ஓலையிலே அவன் எழுதிய எழுதியதை சாலையிலே நின்று உரைத்தோம். ஓலையிலே அவன் எழுதியதை சாலையிலே நின்றுரைத்தோம். பூமியிலே அவன் சொன்ன வாழ்வு சோலையிலே பூத்த மலர் அல்லவா? அறம் பாறை போல் திண்ணமானது. பொருள் அறநெறியில் உயர்ந்து நிற்கிறது. இன்பம் வந்து வந்து போகிறது. அதனால்தான் நீ பறந்து நிற்கும் ஆழியிலும் உயர்ந்து நிற்கின்றாய். அதனால்தான் வள்ளுவன் பறந்து நிற்கும் ஆழியிலும் உயர்ந்து நிற்கின்றான். மயிலையிலே பிறந்தவனைக் கண்டு கயிலையிலே இருப்பவனும் கண்டு வியந்தான். மயிலையிலே பிறந்தவனைக் கண்டு கயிலையிலே இருப்பவனும் கண்டு வியந்தான். ஆறடி மனிதன் எழுதிய இரண்டடி வாழ்வினை நூலை படித்தால் ஆறடி போகும் வரை அவன் வாழ்வு சீரடிதானே. எந்த சாயம் பூசினாலும் பூசியவன் சாயம்தான் வெளுத்து போகும். வள்ளுவன் மீது எந்த சாயம் பூசினாலும் பூசியவன் சாயம் வெளுத்து போகும். சுட்டாலும் வெண்மை தரும் சங்கல்லவா அவன். இனம் இல்லை, மொழி இல்லை, மதம் இல்லை. இவன் கருத்து உலகத்துக்கு, இவன் கருத்து உலகத்துக்கு நாம் மீண்டும் மீண்டும் பாடுவோம். வள்ளுவன் பிறந்ததால் வான்புகழ் கொண்டது நம் தமிழ்நாடு. வாய்ப்புக்கு நன்றி. நூல் காஞ்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.